ஓம் சாய்ராம். நம்ம சேனல் சார்பாக ஷிரடி புனித யாத்திரையில் நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா முதல் தடவை ஷிரடிக்கு வந்திருந்தாங்க. எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக திருப்தியாக ஃபீல் பண்ணாங்க. அவங்களுக்கு எங்களால் ஆன முடிஞ்ச ஒரு நினைவு பரிசு கொடுத்தோம். ஒரு சில பேர் அவங்களோட அனுபவங்களையும் ஷேர் பண்ணியிருக்காங்க, அதையும் நீங்கள் பாருங்கள். அடுத்த ஷிரடி புனித யாத்திரை நம்ம மே மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி நம்ம கிளம்புறோம். இதை பற்றி நான் டீட்டெயில்ஸ்லாம் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஷிரடி யாத்ரா பற்றி விவரங்களுக்கு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் சாய்ராம். அவங்க டீட்டெயில் ஷேர் பண்ணுவாங்க. ஜெய் சாய்ராம். சாய் யூடியூப் சேனல் மூலியமாக இந்த ட்ரிப் வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
Thank you.
உங்களுக்கு எங்களோட சின்ன ஒரு பரிசு, சரிங்களா?
Thank you.
பாபாவோட ஆசீர்வாதம்.
ஆமாம் ஆமாம்.
அம்மா, Ulagaalum Saibaba YouTube channel மூலியமாக ட்ரிப் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நான் இருக்கிறேன், நீங்கள் போங்க.
உங்களுக்கு எங்களுடைய
ம். ம். நாங்களும் நன்றி சொல்லணும். ஏன்னா எங்களை இது வரைக்கும் நீங்கள் கூ நாங்கள் வரலை, எங்களை கூட்டிகிட்டு வந்து இத்தனை சுற்றி காட்டியிருக்கீங்க இல்லைங்களா? நாங்கள் வந்தால் கூட வந்து பார்க்க முடியாது. நீங்களாக இத்தனையும் காட்டுனதுக்கு அவருக்கும் நன்றி சொல்லணும்.
சாய்ராம் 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 சாய்ராம். ரொம்ப நன்றி சாய்ராம் நம்ம ட்ரிப்பில் வந்ததுக்கு.
Thank you sir, thank you sir. கண்டிப்பாக நான் தான் நன்றி சொல்லணும் உண்மையாலுமே.
இதையும் உங்களுக்காக நம்ம channel சார்பாக
Thank you sir, thank you sir, thank you sir. ரொம்ப சந்தோஷம் சார் வந்தது, மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது.
சாய்ராம்.
இது மறக்க முடியாத ஒரு அனுபவம். இருபத்தி மூணு வருஷம் கழித்து இந்த இந்த ஷீரடி பயணம் வந்து எனக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவம். பாபா கொடுத்த பிளெஸ்ஸிங்ஸ் அது எனக்கு மட்டும் இல்லை, உலகாலும் சாய் பாபா சேனலுக்காகவும் அதே போல் அண்ணா பாலமுரளி அண்ணாவுக்கும் உங்களுக்கும் நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் இந்த விஷயத்தில்.
பாபாவுக்கு தான் சாய்ராம் எல்லாமே நன்றி.
உண்மையாலுமே அது வந்து பாபா கொடுத்த கிஃப்ட்டு இது. இந்த விஷயம் நடந்த அது இருபத்தி மூணு வருஷம் கழித்து அதுவும் முதல் பேராக என்னுடைய பேரை போட்டு பண்ணதில் வந்து நான் வந்து ப்ரேயர் பண்ணிக்குவேன் எப்பயுமே. இது எனக்கு நான் ஃபஸ்ட்டு ப்ரேயர் பண்ணுறேன், ஃபஸ்ட்டு உங்களுக்கு ப்ரேயர் பண் பண்ணுவேன், சீக்கிரம் நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
சாய்ராம் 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 ஜெய் சாய்ராம். இது பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
ஆமாம் சார், சரி.
ஃபோட்டோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இது வந்து தெரியும்ல, நரசிம்ம பாபா ஃபோட்டோ.
ஆமாம் சார்,
ம்
சூப்பராக இருக்குது சார்.
இது நைன் காயின்ஸ் சாய்ராம்.
ஆமாம் சார், ஆமாம் sir.
நம்ம பாபா வந்து நவவிதா பக்தியை உணர்த்த மாதிரி இது எல்லாமே நைன் காயின்ஸ் அப்படியே ஃபிட் பண்ணி நம்ம எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கு.
Thank you sir, thank you sir, thank you sir, thank you. Super sir.
Jai Sairam.